ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். தேவ கிருபையும் சமாதானமும் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்யட்டும். கர்த்தர்தாமே உங்களை பாக்கியவான்களாய் நிலைநிறுத்துவாராக. இந்த நாளிலும் நாம் வாசிக்கும்படியா எடுத்துக்கொண்ட வேத பகுதி நீதிமொழிகளின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 13வது வசனம். ஞானத்தை கண்டடைகிற மனுஷனும் புத்தியை சம்பாதிக்கிற மனுஷனும் பாக்கியவான்கள். ஞானத்தை கண்டடைகிற மனுஷனும் புத்தியை சம்பாதிக்கிற மனுஷனும் பாக்கியவான்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, இங்கே நாம் வேதத்துல வாசிக்கிறோம், ஞானத்தை கண்டடைய வேண்டும், புத்தியை சம்பாதிக்க வேண்டும். ஞானத்தை கண்டடையணும் அப்படின்னா அதை நாம் தேடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்பதான் கண்டடைய முடியும். நீதிமொழிகள் 2ஆம் அதிகாரம் 3-4 வசனங்களை இப்படி வாசிக்கிறோம். ஞானத்தை வா என்று கூப்பிட்டு புத்தியை சத்தமிட்டு அழைத்து அதை வெள்ளியை நாடி புதையல்களை தேடுகிறது போல் தேடுவாயாகில் அப்பொழுது கர்த்தருக்கு பயப்படுதல் இன்னதென்று நீ உணர்ந்து தேவனை அறியும் அறிவை கண்டடைவாய். இங்கே ஞானி ஞானம் என்று எதை பாவிக்கிறார் என்றால் ஞானமாகிய இயேசுவை ஞானம் என்று பாவிக்கிறார். நீங்க இங்க பாப்பீங்க அப்படின்னா ஒரு சில இடங்கள்ல ஞானத்தை ஞானமாக சொல்லுகிறார். அதாவது விஸ்டம், ஞானம் அப்படிங்கும்போது விஸ்டம். அந்த விஸ்டம் யார் அப்படின்னு ஒரு சில இடங்கள்ல சொல்லும் போது இயேசு கிறிஸ்துவை மென்ஷன் பண்ணி சொல்லுகிறார். 8ஆம் அதிகாரம் நீதிமொழிகள் 8-9 அதிகாரங்களை நீங்க வாசிச்சு பார்ப்பீங்கன்னா, ஞானம் கூப்பிடுகிறது இல்லையோ புத்தி சத்தமிடுகிறது இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கீழே வாசிச்சு பார்ப்பீங்கன்னா, மனுஷரே உங்களை நோக்கி கூப்பிடுகிறேன், என் சத்தம் மனுப்புத்திரருக்குள்ளே தொனிக்கும் அப்படியெல்லாம் சொல்லிட்டு நீங்க தெளிவா வாசிக்கணும் அப்படின்னு சொன்னா 13ஆம் வசனத்துல வாசிக்கிறோம், பெருமையையும் அகந்தையும் தீய வழியும் புரட்டு வாயை நான் வெறுக்கிறேன். 17ஆம் வசனம், என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். இப்படியெல்லாம் சொல்லிட்டு அங்க கடைசியில நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா 22ஆம் வசனத்துல இருந்து நீங்க வாசிச்சு பாப்பீங்கன்னா, உலகத்தின் சிருஷ்டிப்புக்கு முன்பதாகவே நான் இருக்கிறேன், பிதாவுக்கு பக்கத்துல நான் செல்ல பிள்ளையா இருந்தேன் அப்படியெல்லாம் சொல்லிட்டு 32ஆம் வசனத்துல சொல்லுகிறார், ஆதலால் பிள்ளைகளை எனக்கு செவி கொடுங்கள், என் வழிகளை காத்து நடக்கிறவர்கள் பாக்கியவான்கள். 34ஆம் வசனத்துல வாசிக்கிறோம், என் வாசற்படியில் நித்தம் விழித்திருந்து என் கதவு நிலையருகே காத்திருந்து எனக்கு செவி கொடுக்கிறவன் பாக்கியவான். இதெல்லாம் நீங்க வாசிச்சு பாப்பீங்கன்னா ஞானமாகிய இயேசு கிறிஸ்துவை, தெய்வத்தை கண்டடைகிற ஒரு காரியத்தை மென்ஷன் பண்ணுகிறதை நம்ம அங்க பார்க்க முடிகிறது. ஆனா ஒரு சில இடத்துல அவர் சொல்லும்போது சொல்லுகிறார், ஞானத்தை சம்பாதி, எண்ணத்தை சம்பாதிச்சாலும் புத்தியை சம்பாதித்துக்கொள், அதாவது அறிவை சம்பாதிச்சுக்கோ, விஸ்டமை சம்பாதிச்சுக்கோ அப்படின்னு சொல்றாரு. அதைத்தான் 13ஆம் வசனத்துல சொல்லுகிறார், ஞானத்தை கண்டடைகிற மனுஷனும் புத்தியை சம்பாதிக்கிற மனுஷனும் பாக்கியவான்கள். அது கீழெல்லாம் பாத்தீங்கன்னா அதை எதுக்கு கம்பேர் பண்றாருன்னா, அதன் வர்த்தகம் வெள்ளி வர்த்தகத்திலும் அதன் ஆதாயம் பசும் பொன்னிலும் உத்தமமானது. அதாவது வெள்ளியை விட பசும் பொண்ணை விட இந்த ஞானம் விலையேற பெற்றது அப்படின்னு சொல்லிட்டு கீழெல்லாம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, அதன் வலது கையில் தீர்க்காயுசும், அதாவது இந்த ஞானமாகிய இயேசுவின் இடத்தில் இருக்கிற அந்த ஆசீர்வாதங்களை அவர் அங்கே பட்டியலிட்டு காட்டுகிறதை நாம் அங்கே பார்க்க முடிகிறது. 24ஆம் வசனம் வரைக்கும் அதை சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை ஞானமாகிய இயேசுவை கண்டடையாமல் இருப்பீர்களே ஆனால் அவரை தேடுங்கள், அவர் நிச்சயமாய் உங்களுக்கு தென்படுவார். அவரை தேடினால் அவர் உங்களுக்கு தென்படுவார். 2 நாளாகமம் 15ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல நம்ம இப்படி வாசிக்கிறோம், நீங்கள் அவரை தேடினால் அவர் உங்களுக்கு தென்படுவார், நீங்கள் அவரை விட்டீர்களே ஆகில் அவரும் உங்களை விட்டு விடுவார். அருமையான தேவ பிள்ளைகளே, நிச்சயமாக கர்த்தரை தேடும்படியான ஒரு வாழ்க்கை நம்மிடத்துல காணப்படட்டும். இதைத்தான் தாவீது தன்னுடைய வயோதிப நாட்களிலே தன் குமாரனாகிய சாலமோனுக்கும் சொல்லுகிறார், நீ அவரை தேடினால் அவர் உனக்கு தென்படுவார், நீ அவரை விட்டுட்டீன்னா அவரும் உன்னை விட்டுருவார். ஆதலால் மகனே, நீ அவரை விட்டு விடாம அவரை உறுதியாய் பற்றிக்கொள் என்று சொல்லுகிறார். அதை புரிந்து கொண்ட சாலமோன் ஞானிதான் சொல்றாரு, ஞானத்தை கண்டடைகிற மனுஷனும் புத்தியை சம்பாதிக்கிற மனுஷனும் பாக்கியவான் என்று சொல்லுகிறார். யோபு 28ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம், மனுஷனை நோக்கி, இதோ ஆண்டவருக்கு பயப்படுவதே ஞானம், பொல்லாப்பை விட்டு விலகுவதே புத்தி என்றான். நம்ம இங்க ரொம்ப நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கலாம். நீங்க நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரத்துல 7ஆம் வசனத்துல வாசிக்கிறோம், கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். அப்போ கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு மனுஷனுக்குள்ள ஆட்டோமேட்டிக்கா ஞானம் வெளிப்பட்டுரும். ஞானமாகி இயேசு உள்ள வரும்போது ஆட்டோமேட்டிக்கா அவனுக்குள்ள என்ன வந்துரும்? கர்த்தருக்கு பயப்படும் பயம். இங்க யோபு சொல்லும்போது சொல்லுகிறார், ஆண்டவருக்கு பயப்படுறதுதான் ஞானம், பொல்லாப்பை விட்டு விலகுவதுதான் புத்தி. நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல வாசிக்கிறோம், தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம்.
கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் பொல்லாப்பை விட்டு விலகுகிறார்கள், கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் தீமையை விட்டு விலகுகிறார்கள் என்று சொல்லி 14ஆம் அதிகாரத்துல நம்ம வாசிக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, அதனால ஞானமாகிய இயேசுவை நாம் கண்டடைவோம், புத்தியை சம்பாதித்துக் கொள்ளுவோம். நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல ஞானி இப்படி சொல்லுகிறார், ஞானத்தை சம்பாதி, புத்தியையும் சம்பாதி, என் வாயின் வார்த்தைகளை மறவாமலும் விட்டு விலகாமலும் இரு. 7ஆம் வசனத்துல சொல்லுகிறார், ஞானமே முக்கியம், ஞானத்தை சம்பாதி, என்னத்தை சம்பாதிச்சாலும் நீ புத்தியை சம்பாதித்துக்கொள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஞானமாகிய தெய்வத்தை கண்டடைவோம். நிச்சயமாய் பாக்கியமுள்ள ஒரு வாழ்க்கையை அவர் நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். தகப்பனே, ஞானத்தை கண்டடைகிற மனுஷனும் புத்தியை சம்பாதிக்கிற மனுஷனும் பாக்கியவான்கள். அதன் வர்த்தகம் வெள்ளி வர்த்தகத்திலும் அதன் ஆதாயம் பசும்பொன்னிலும் உத்தமமானதுன்னு வாசிக்கிறோமே. தகப்பனே, இந்த ஞானத்தின் ஆசீர்வாதங்கள், புத்தியின் ஆசீர்வாதங்கள் எங்க வாழ்க்கையில வந்து பலிக்கட்டும் ஆண்டவரே. ஞானமாகி உம்மை கண்டுகொள்ள கர்த்தர் நீங்க கிருபை கொடுப்பீராக. தகப்பனே, நீதிமொழிகள் 9ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறோமே, ஞானம் தன் வீட்டை கட்டி தன் 7 தூண்களையும் சித்திரம் தீர்த்து நேரே போகும் வழிபோக்கரை பார்த்து எவன் பேதையோ அவன் இவ்விடத்தில் வரக்கடவன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பா, உம்மிடத்துல வந்த ஒவ்வொருவரையும் நீங்க ஞானியாக்குகிற கர்த்தர் தகப்பன் நீங்க ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. அப்பந்தான் நரக பாதாளத்துக்கு செல்லுகிற அந்த வழியிலிருந்து நாங்க விடுதலையாக்கப்பட முடியும் ராஜா. பரஸ்திரியின் உதடுகளுக்கு நாங்க தப்புவிக்கப்பட முடியும் ஆண்டவரே. அந்த கிருபை ஒவ்வொருவருக்கும் உண்டாயிருக்கட்டும். ஞானமாகி உம்மை கண்டுகொள்ள கர்த்தர் கிருபை கொடுப்பீராக. இந்த கரத்துல தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.